faira அப்டேட் செய்திகள். கட்டடத்திட்ட அனுமதி கட்டணம் முன் அறிவிப்பின்றி 2 மடங்காக உயர்வு. 1000 சதுரடி கட்ட ரூபாய் 60,000 கூடுதல் செலவு. செய்தியை விரிவாக காண்போம். கட்டுமான திட்ட அனுமதி பெறுவதற்கான கட்டணங்கள் முன் அறிவிப்பின்றி 2 மடங்காக உயர்த்தப்பட்டுள்ளதால் வீடுகள் விலையும் வெகுவாக அதிகரிக்கும் என கட்டுமான துறையினர் புகார் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் புதிதாக வீடு வாங்குவது அல்லது கட்டுவதில் மக்கள் ஆர்வம் காட்டுகின்றனர். ஆனால் சொத்து வரி உயர்வு, பதிவு கட்டண உயர்வு, கட்டுமான பொருட்கள் விலை உயர்வு போன்றவை சமீப காலமாக அவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி வருகின்றன. குறிப்பாக கட்டட அனுமதி பெறுவது சவாலாக உள்ளது. உள்ளாட்சியிலும் பிற துறையிலும் அதிகாரிகளை கவனிக்க தவறினால் 2 ஆண்டுகள் வரை காத்திருக்கும் சூழல் ஏற்படுகிறது. சாதாரண குடியிருப்பு திட்டங்கள் முதல் அடுக்குமாடி கட்டடங்கள் வரை இதே நிலைதான். இந்நிலையில் கட்டுமான துறையின் கோரிக்கையை ஏற்று சுயசான்று அடிப்படையில் கட்டட அனுமதி வழங்கும் திட்டத்தை தமிழக அரசு சமீபத்தில் துவக்கியது. இதன்படி 2500 சதுரடி வரையிலான மனையில் 3500 சதுரடி வரையிலான வீடு கட்ட சுயசான்று அடிப்படையில் ஆன்லைன் வழியே உடனடி கட்டட அனுமதி வழங்கப்படும். யாருடைய தலையீடும் இருக்காது என்று கூறப்படுகிறது. இத்திட்டத்தில் கட்டட அனுமதி வழங்க சென்னையில் ஏற்கனவே இருந்த விகிதங்கள் அடிப்படையில் சதுர அடிக்கு 56 ரூபாய் கட்டணம் வசூலிக்கலாம் என சென்னை மாநகராட்சி பரிந்துரைத்தது. இதற்கான வரைவு அறிக்கை நகராட்சி நிர்வாகத்துறைக்கும் அனுப்பப்பட்டது. ஆனால் நகராட்சி நிர்வாகத்துறையும் ஊரக வளர்ச்சித்துறையும் வெளியிட்ட புதிய கட்டண விகிதங்கள் இதற்கு மாறாக இருந்தன. அதாவது சென்னை மாநகராட்சியில் சதுர அடிக்கு 100 ரூபாய், பிற மாநகராட்சியில் சதுர அடிக்கு 74 முதல் 88 வரை, நகராட்சிகளில் சதுர அடிக்கு 70, 74 ரூபாய் என்ற அளவில் கட்டணங்கள் நிர்ணயிக்கப்பட்டன. பேரூராட்சிகளில் சதுர அடிக்கு 45 முதல் 70 ரூபாய் வரை, ஊராட்சிகளில் சதுர அடிக்கு 15 முதல் 27 ரூபாய் வரை என்றும் அறிவிக்கப்பட்டன. உள்ளாட்சி அமைப்புகளில் 3500 சதுரடி வரையிலான கட்டணங்களுக்கு தான் புதிய கட்டணம் என்று பலரும் நினைத்தனர். ஆனால் ஒற்றை சாளர முறையில் கட்டண அனுமதி வழங்குவதற்கான கட்டணங்களையும் மாற்றி அமைக்கலாம் என நகராட்சி நிர்வாகத்துறை உத்தரவிட்டுள்ளது. இதன்படி 3500 சதுரடிக்கு மேற்பட்ட கட்டண அனுமதி கட்டணங்களும் மாற்றப்பட்டுள்ளன. அதனால் ஏற்கனவே 8900 சதுரடி கட்டணத்துக்கு அனுமதி வாங்க 4.5 லட்சம் ரூபாய் செலுத்தி வந்த நிலையில் தற்போது 9.5 லட்சம் ரூபாய் கட்டணம் செலுத்தும் நிலை வந்துள்ளதாக புகார் எழுந்துள்ளது. புதிதாக கட்டட அனுமதி பெற விண்ணப்பிப்போர் 2 மடங்கு கட்டணம் செலுத்தும் நிலை ஏற்பட்டுள்ளதாக கட்டுமானத்துறையினர் அதிர்ச்சி அடைந்துள்ளனர்.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.